எசேக்கியேல் 38:14. ஆகையால் மனுபுத்திரனே, நீ தீர்க்க தரிசனம் உரைத்து கோகை நோக்கி சொல்ல வேண்டியது என்னவென்றால், கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார், என் ஜனமாகிய இஸ்ரவேல் சுகமாய் குடியிருக்கிற அக்காலத்தில். 12ஆம் வசனம், அதனுடைய இரண்டாவது பகுதி, அவர்கள் எல்லாரும் மதில்கள் இல்லாமல் குடியிருக்கிறார்கள், அவர்களுக்கு தாழ்பாலும் இல்லை, கதவுகளும் இல்லை என்பாய். இஸ்ரவேல் ஜனங்களை போய் கோகு மாகோகு போய் ரஷ்யாவும் அதனுடைய கூட்டணியும் போய் பிற்காலத்திலே தாக்க போவதற்கான காரணங்களில் ஒன்று, மதிலும் இல்லை, தாழ்பாலும் இல்லை, கதவும் இல்லை. எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாம அவங்க ரொம்ப நம்பிக்கையோட தைரியத்தோட குடியிருக்கிறாங்க. அதனால நம்ம போய் தாக்கலாம். இப்போ இஸ்ரவேல் நாட்டுல இப்போதைய நிலைமை, இப்போ அவங்க எப்போதும் அவங்களுக்கு யுத்தம் தான். 1948 இருந்து யுத்தம் தான், உள்நாட்டு யுத்தம், வெளிநாட்டு யுத்தம். அதனால அவங்க வான்வெளி பாதுகாப்பு வச்சிருக்கிறாங்க. அந்த நாட்டுக்கு நோக்கி வரக்கூடிய எல்லா ஏவுகணைகளையும் வழிமறைத்து அழிக்கக்கூடிய ஒரு அமைப்பு வைத்திருக்கிறார்கள். நம்ம இந்தியாவும் அதை போன்ற ஒரு அமைப்பை வைத்திருக்கிறது. ரஷ்யாவிடமிருந்து வாங்கி நம்ம சில அமைப்புகளை வைத்திருக்கிறோம். இப்போது பாகிஸ்தானோடு மோதல் ஏற்பட்ட போது அதை பயன்படுத்தி தான் நம்ம நிறைய ஏவுகணைகளை, நிறைய நோக்கி வந்த தாக்குதல்களை எல்லாம் நாம் ட்ரோன் தாக்குதல்களை எல்லாம் நம்ம வழிமறித்து அழித்தது அந்த அமைப்பை வைத்து தான். அது ஒரு வான்வெளி பாதுகாப்பு அமைப்பு. அதனால எல்லையில பார்த்தீங்கன்னா ஒரு உயரமா ஒரு பெரிய வேலி இருக்கும். ரெண்டு வரிசையில உயரமா ஒரு 2 ஆள் உயரத்துக்கு, ஒரு 3 ஆள் உயரத்துக்கு ஒரு பெரிய வேலி இருக்கும். அதுல துப்பாக்கி ஏந்திய வீரர்கள் அதில் அப்படியே ரோந்து வருவாங்க. நான் நேரில் போய் பார்த்துருக்கிறேன் எல்லைகளை. ஆனால் கடல் எல்லையில் அப்படி இருக்காது. கடல் எல்லையில் அவங்க வேலி போட முடியாதுல்ல. கப்பற்படை ரோந்து போகும், ஆனாலும் தரையில் போடுற மாதிரி ஒரு வேலி போட முடியாது. அதே மாதிரி வான்வெளியில் இப்போ ஒரு அமைப்பு வைத்திருக்கிறார்கள் அல்லவா, அப்படி அமைக்க முடியாது. இஸ்ரவேல் நாடு சமாதானமாகி யுத்தமெல்லாம் முடிஞ்சு, உள்நாட்டு யுத்தமெல்லாம் முடிஞ்சு அமைதலாக இருக்கும்போது அவங்க ரொம்ப இனி நமக்கு யுத்தம் கிடையாது, எல்லாம் சமாதானம் ஆகிடுச்சுட்டு நினைக்கும் போது ரஷ்யாவும் ரஷ்யாவின் கூட்டணிகளும் போய் இஸ்ரவேலை தாக்கும். ஏன்னா அவங்க கேர்லெஸ்ஸா இருக்காங்க. அவங்க எப்படி சுகமாய் குடியிருக்கிறார்கள். அவர்களுக்கு எந்த ஒரு அச்சுறுத்தலும் இல்லை. தீவிரவாதிகளை குறித்தோ பக்கத்து நாடுகளை குறித்தோ எந்த அச்சுறுத்தலும் இல்லை. அதனால ரொம்ப கேர்லெஸ்ஸா, அதை கேர்லெஸ்ன்னு சொல்லலாமா தெரியல, எந்த ஒரு யுத்தத்தை குறித்த எண்ணமும் இல்லாம அமைதலா குடியிருக்கும் போது ரஷ்யாவும் அதன் கூட்டணி நாடுகளும் போய் தாக்குவார்கள். கோகு மாகோகு கூட்டம் போய் தாக்கும். ஆகினால ஆனா கர்த்தர் அவர்களை கைவிட மாட்டார். அதான் நாம் போன தியானத்துல பார்த்த வண்ணம் கர்த்தர் அவர்களை பூமி அதிர்ச்சி போல, அக்கினி போல, கொள்ளை நோய் போல அவர்களை ஆண்டவர் தாக்குவார் என்று நாம் போன தியானத்துல பார்த்தோம். அது மட்டுமல்ல, ஒருவரோடு ஒருவர் படையெடுத்து வருகிற எதிரிகளே ஒருவரோடு ஒருவர் வெட்டி கொள்வார்கள். அதையும் நாம் படிக்கிறோம். 21ஆம் வசனம், என் எல்லா மலைகளிலும் 38ஆம் அதிகாரத்துல, என் எல்லா மலைகளிலும் பட்டயத்தை அவனுக்கு விரோதமாக வரவழைப்பேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். அவனவன் பட்டயம் அவனவன் சகோதரனுக்கு விரோதமாய் இருக்கும். அவனவன் பட்டயம் அவனவன் சகோதரனுக்கு விரோதமாய் இருக்கும். அதனால ரஷ்யாவும் அதனுடைய கூட்டணி நாடுகளும் ஒருவரோடு ஒருவர் சண்டை போட்டுக் கொள்வார்கள். ஒன்னா சேர்ந்து இஸ்ரவேலை தாக்க வருவாங்க. வர வழியில ஒருத்தரை ஒருத்தர் அடிச்சுப்பாங்க. அப்படி ஆண்டவர் கிரியை செய்வார். ஒருவேளை பெரிய பாதுகாப்பு நமக்கு இல்லாம இருக்கலாம், நமக்கு பவுன்சர்ஸ் இல்லாம இருக்கலாம், செக்யூரிட்டி இல்லாம இருக்கலாம், போலீஸ் பாதுகாப்பு நமக்கு இல்லாம இருக்கலாம். ஆனா நமக்கு கர்த்தர் கதவாக இருக்கிறார், கர்த்தர் தாழ்பாலாக இருக்கிறார், கர்த்தர் நமக்கு மதிலாக இருக்கிறார். அதைத்தான் 18ஆம் சங்கீதத்துல தாவீது சொல்றான். ஆண்டவர் அவனை எல்லா சத்துருக்களுக்கும் நீங்களாக்கி விடுவித்த போது அவன் என்ன சொல்கிறான்? நன்றி செலுத்துகிறான். 18ஆம் சங்கீதத்துல ரொம்ப அழகா அவன் சொல்லுகிறான். 2ஆம் வசனத்துல, கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகரும் என் தேவனும் நான் நம்பி இருக்கிற என் துர்கமும் என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமாயிருக்கிறார். கர்த்தர் தாவீதுக்கு கூட ஒரு 600 பேர் இருந்தாங்க. பெரிய யுத்த பயிற்சி பெற்றவங்க கிடையாது. துரத்துண்டவர்கள், கடன்பட்டவர்கள், முறுமுறுக்கிறவர்கள். அவர்கள் பெரிய ஆயுதங்கள் அவங்க கிட்ட கிடையாது.
ஆனா அவங்களை துரத்துவது சவுலுடைய படை, பயிற்சி பெற்ற வீரர்கள், ஆயிரக்கணக்கான வீரர்கள். அன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஆயுதங்கள் எல்லாம் அவர்களிடத்துல இருந்தன. ஆனாலும் கர்த்தர் தாவீதை பாதுகாத்தார், விடுவித்தார். அப்போதுதான் அவன் பாடுறான், கர்த்தர் என் கண்மலை, என் கோட்டை, என் துருகம், என் கேடகம், என் கொம்பு, என் அடைக்கலம். ஒரு இடத்துல இருக்க முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு இடத்த மாத்திக்கிட்டே இருந்தான். சந்தனக்கட்ட வீரப்பன் காட்டுக்குள்ள மாத்தின மாதிரி தாவீதும் அவனுடைய கூட்டாளிகளும் ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல தங்குனாங்க, ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல தூங்குனாங்க, ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல சாப்பிட்டாங்க. ஏன்னா சவுலுடைய படை துரத்தி கொண்டே வருகிறது. ஒரு கோட்டைக்குள்ள போய் அவங்களால இருக்க முடியல, ஒரு மலைக்கு மேல போய் அவர்களால் இருக்க முடியல, அங்கேயும் வந்துருவாங்க. ஒரு அடைக்கலத்துல போய் அவங்களால இருக்க முடியல. கர்த்தர் அவர்களுக்கு அடைக்கலமாயிருந்தார். கர்த்தர் தாவீதுக்கு கண்மலையாயிருந்தார். கர்த்தர் தாவீதுக்கு கோட்டையாயிருந்தார். பெரிய ஆயுதங்கள் அவர்கள் கையில் இல்லை. கர்த்தர் கேடகமாயிருந்தார். கர்த்தர் கொம்பாயிருந்தார். கர்த்தர் துருகமாயிருந்தார். அதனால அந்த ஒரு புரிந்து கொள்ளுதல், உணர்வு, ஞாபகம் நமக்கு இருக்குமானால் நாம் பயப்பட வேண்டியதில்லை. நம்ம யாரும் வந்து எந்த தீங்கும் நமக்கு செய்ய முடியாது, கர்த்தர் அனுமதித்தால் அன்றி. அவர் கோட்டை, கர்த்தர் தான் நம்முடைய கோட்டை, கர்த்தர் தான் நம்முடைய கேடகம், கர்த்தர் தான் நம்முடைய துருகம், கர்த்தர் தான் நம்முடைய கண்மலை, கர்த்தர் தான் நம்முடைய அடைக்கலம், அவர் தான் நம்முடைய கொம்பு. ஆகினால எந்த சத்ருவும் பார்க்கறதுக்கு தெரியாது, சத்ருவுக்கு கண்ணுக்கு பார்க்கறதுக்கு தெரியாது. கிறிஸ்தவனா ஆண்டவருடைய பிள்ளையா ஒரு கன்னத்துல அடிச்சா இன்னொரு கன்னத்தை காட்டுவான். என்ன வேணா செய்யலாம், போய் கலட்டா பண்ணலாம். ஆராதனை நடத்தும் போதே போய் கலட்டா பண்ணலாம், போய் அங்கே எங்கேயும் போய் நம்ம மேல புகார் கொடுக்கலாம், வழக்கு போடலாம், சபை கட்டக்கூடாது, ஆராதனை நடத்தக்கூடாதுன்னு பிரச்சனை பண்ணலாம், வழக்கு போடலாம், புகார் கொடுக்கலாம். ஏன்னா கிறிஸ்தவன் அவன் குண்டு வைக்க மாட்டான். கிறிஸ்தவன் பயங்கரவாத செயல்ல, தீவிரவாத செயல்ல ஈடுபட மாட்டான். அதனால தைரியமா செய்யலாம் என்று எதிரிகள் நினைக்கிறார்கள். ஆனா அவங்களுக்கு தெரியாது, கர்த்தர் தேவ பிள்ளைகளுக்கு அடைக்கலமாய், கோட்டையாய், துருகமாய், மலையாய் இருக்கிறார். அவர் தேவ பிள்ளைகளுக்கு கேடகமாய், கொம்பாய் இருக்கிறார். பட்டுதான் தெரிந்து கொள்வார்கள். நான் இருக்கிற ஊருக்கு பக்கத்துல ஒரு பிரசங்கியார் வந்து பிரசங்கம் பண்ணார். அது வந்து தெருவெங்கும் ஊர் முழுசும் கேட்கிற மாதிரி ஒலிபெருக்கி, குழாய் ஒலிபெருக்கிக்கு சபையில உண்டு.
அவர் வேறொரு மார்க்கத்திலிருந்து ரட்சிக்கப்பட்டு வந்தவர். அந்த மார்க்கத்தை பற்றி சொன்னார். ஒன்றும் மோசமாலாம் சொல்லலை. அந்த மார்க்கத்துல நான் ரொம்ப பக்தியோடு இருந்தேன், புனஸ்காரங்கள் பூஜைகள் செய்தேன், அந்த விவரங்கள் பேர்களை எல்லாம் சொல்லிட்டார். அதுல எனக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை. அப்புறம் கர்த்தருக்குள்ள வந்துதான் எனக்கு பிரயோஜனம், நன்மை, விடுதலை என்று சொல்லிட்டார். எங்க மார்க்கத்தினுடைய பேர்களை விவரங்களை சொல்லிட்டீங்க அப்படின்னு வழக்கு போட்டாங்க. ஒரு கூட்டம் வழக்கு போட்டு எஃப்ஐஆர் போட்டு அது ஒரு பெரிய சர்ச்சையாச்சு. நான் அப்புறம் கேட்டேன். அப்புறம் அந்த பிரசங்கியார் அதை உயர் நீதிமன்றத்தில் போய் அந்த எஃப்ஐஆரை அவர் ரத்து பண்ணிட்டார், ஸ்குவாஷ் பண்ணிட்டாருன்னு நான் கேள்விப்பட்டேன். ஆனால் இங்கே வழக்கு போட்டவங்களுடைய நிலைமை என்னாச்சுன்னு நான் கேட்டு விசாரித்தேன். அதுக்கு அந்த வழக்கு போட்ட கூட்டத்துக்கு தலைவராக இருந்தவர் விபத்துக்குள்ளாகி கால் உடஞ்சி போச்சு. அதோட எல்லாம் அந்த வழக்கில் அவர் தலையிடுறது இல்லை. எல்லாரும் அப்படி ஒதுங்கிட்டாங்க. ஒவ்வொருத்தருக்கும் அந்த மாதிரி ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்து எல்லாரும் ஒதுங்கிட்டாங்க. எதிர்த்து உயர் நீதிமன்றத்தில் யாரும் போய் பின்தொடர் பணி செய்யலை. இந்த வழக்கு அப்படியே முடிஞ்சு போச்சு. அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க, தேவ பிள்ளைய மிரட்டிடலாம், என்னவும் செய்யலாம், அவன் வந்து விட்ட மாட்டான், துப்பாக்கியால சுட மாட்டான், வெடிகுண்டு வைக்க மாட்டான், வன்முறையில இறங்க மாட்டான்னு நினைக்கிறாங்க. ஆனா அவனுக்கு ஒரு தேவ பிள்ளைக்கு கோட்டை, பாதுகாப்பு, அவனுக்காக யுத்தம் பண்ணக்கூடிய ஒரு தேவன் உண்டு என்பது அவனுக்கு தெரியாது. அவனுக்கு தெரியாட்டாலும் பரவாயில்ல, நமக்கு தெரிய வேண்டும். நமக்கு கோட்டை தேவன் தான், நமக்கு பாதுகாப்பு தேவன் தான், நமக்காக யுத்தம் பண்ணுகிறவர் தேவன் தான், நம்முடைய ஆயுதம் தேவன் தான், நம்முடைய படை தேவன் தான் என்று நமக்கு தெரிய வேண்டும். அவனுக்கு தெரியாம போகலாம். ஆகவே தெரியாம போய் தான் ரஷ்யாவும் கூட்டாளி நாடுகளும் இஸ்ரவேல் மேல கை வைத்து அவர்கள் வாங்கி கட்டி கொள்வார்கள். அதனால் நமக்கு விரோதமா எவனாவது பேசினா, எவனாவது எழும்புனா அவன் பாவம். அவனுக்காக நம்ம பரிதாபப்பட்டு ஜெபிப்போம். நாம் பயப்பட வேண்டாம். அவர் நம் கோட்டை, அவர் நம் கொம்பு. ஆமென்.